சுமார் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை இடமாற்றம் கட்டாயம் இடம்பெற்றே ஆக வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய அதிகாரிகள், சில அதிகாரிகள் தங்களுடைய தேவைக்கேற்ப சம்பளத்துக்கு மேலே கிம்பளம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அரசியல்வாதிகளை பயன்படுத்தி தங்களுடைய இடமாற்றங்களை ரத்து செய்கின்ற அந்த ஒரு நிலையும் ஊழலாகத்தான் கருதப்படுகின்றது என்பதை நாங்கள் இந்த ஊடகத்தின் வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். தங்களுடைய சேவை சார்ந்த சில விடயங்களில் அநேகமாக பார்த்தால் இப்போ எங்களுடைய மட்டக்களப்பை பொறுத்தளவிலே கிராம பகுதிகளிலே வேலை செய்கின்ற சில அதிகாரிகள், நகர்ப்பகுதி பகுதிகளிலே தங்களுடைய ஜீவனோபாயத்தை நடத்துகின்றவர்கள் மதிய இடைவேளை உணவுக்காக வருகை தரும் போது கூட தங்களுடைய நகர்ப்புறத்தை நாடி அவர்களுடைய உணவு நேரத்தை கழித்துவிட்டு தங்களுடைய வீட்டு தேவைகளிலே ஒரு சில தேவைகளையும் நிறைவேற்றிவிட்டு தான் அங்கு வருகின்றார்கள். ஆனால் அதனால் குறிப்பிட்ட நேரத்துக்கு தங்களுடைய சேவையை பெற வருகின்ற மக்கள் அங்கு வரிசையாக நின்று அன்றைய நாளை கழித்துவிட்டு செல்கின்ற நிலைமையும் எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்றது. அண்மையிலே பார்த்தால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அனர்த்த முகாமைத்துவ ஒன்று கூடல் கூட்டம் அரசு அதிபரினுடைய தலைமையில் இடம்பெற்றிருக்கின்றது. அங்கே சொல்லப்பட்டிருந்த ஒரு விடயம் என்னவென்றால், சூழல் சம்பந்தமாக மண் அகழ்வு நிறுத்தப்பட வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அன்று அவர்கள் சொன்னதில் இருந்து கூடுதலாக சட்டவிரோத மண்ணகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஊழலான நிலைமை தோற்றுவிப்பதற்கு காரணம் பாதுகாப்பு பிரிவினரும் ஒரு காரணம். உண்மையிலே என்னுடைய பிரதேசத்தை பொறுத்தளவிலே விரல் விட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு மண் மாபியாக்களும் கசப்பு உற்பத்தியாளர்களும் இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அவரை தெரியும். ஆனால் அவர் அவரை கைது செய்ய மாட்டார். காரணம் என்ன? பின்னாலே ஏதோ ஒரு அவருக்கு ஒரு வரப்பிரசாதம் கிடைக்க வேண்டிய கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு அவருக்கு இருக்கோ தெரியவில்லை. ஆனால் அவர் அவரை கைது செய்ய மாட்டார். என்னுடைய பெயர் சிவலிங்கம் பரமேஸ்வரநாதன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின்படி ஊழல் என்பது சாதாரணமாக இடம்பெறுகின்ற கேட்டு கொடுத்து வாங்குதல் மட்டும் ஊழல் அல்ல. ஆகவே நாட்டிலே பலதரப்பட்ட கண்டும் காணாமல் விடப்படுகின்ற பலவாறான ஊழல்கள் நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளாந்தம் அடிப்படையில் ஒரு மனிதனுடைய அடிப்படை வாழ்விலே சாதாரணமாக குடும்பம், சமூகம், கிராமம், பிரதேசம், மாவட்டம் என்று சொல்லி பலதரப்பட்ட வழிகளிலே பலதரப்பட்ட சந்தர்ப்பங்களில் ஊழல்கள் எங்களுக்கு தெரியாமலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இலங்கை அரசினுடைய இடமாற்ற கொள்கையை நாங்கள் உற்று நோக்கினோமானால் சுகாதாரத்துறை சார்ந்த நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு சில மருத்துவர்களை தவிர ஏனைய எல்லா அரசு ஊழியர்களுடைய சத்திய பிரமாணத்தினூடாக சொல்லப்படுகின்றது. குறிப்பிட்ட காலம், அதாவது சுமார் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை இடமாற்றம் கட்டாயம் இடம்பெற்றே ஆக வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய அதிகாரிகள், சில அதிகாரிகள் தங்களுடைய தேவைக்கேற்ப சம்பளத்துக்கு மேலே கிம்பளம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அரசியல்வாதிகளை பயன்படுத்தி தங்களுடைய இடமாற்றங்களை ரத்து செய்கின்ற அந்த ஒரு நிலையும் ஊழலாகத்தான் கருதப்படுகின்றது என்பதை நாங்கள் இந்த ஊடகத்தின் வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போன்று அரசினால் செல்வாக்கு செலுத்தப்படுகின்ற இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விடயங்களிலே கூட பார்த்தீர்களானால் சிலர் ஆளுங்கட்சி சார்ந்த அரச செயற்பாட்டாளர்களுடைய விசுவாசியாக இருந்தாலும் கூட தனக்கு கட்டாய இடமாற்றம் என்று விதிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே அவர்கள் அந்த இடமாற்றத்தினை அவர்கள் ஊடாக ரத்து செய்கின்ற ஒரு நிலையும் அதுவும் ஒரு ஊழலாகவே கருதப்படுகின்றது. இன்னும் ஒரு விடயத்தினை நாங்கள் உற்று நோக்கினோமானால் எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தளவிலே அநேகமான திணைக்களங்களில் இருக்கின்ற சில அதிகாரிகள், நாங்கள் எல்லாரையும் குறிப்பிடவில்லை, சில அதிகாரிகள் எங்களுடைய சமூகம் சார்ந்த வினைத்திறனற்ற செயற்பாடுகளை கூடுதலான முறையிலே அடிப்படை மட்ட மக்கள் வாழ்கின்ற இடங்களிலே கூடுதலாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விடயத்தை குறிப்பாக சொல்ல போனால் தங்களுடைய சேவை சார்ந்த சில விடயங்களில் அநேகமாக பார்த்தால் இப்போ எங்களுடைய மட்டக்களப்பை பொறுத்தளவிலே கிராம பகுதிகளிலே வேலை செய்கின்ற சில அதிகாரிகள் நகர்ப்பகுதி பகுதிகளிலே தங்களுடைய ஜீவனோபாயத்தை நடத்துகின்றவர்கள் மதிய இடைவேளை உணவுக்காக வருகை தரும் போது கூட தங்களுடைய நகர்ப்புறத்தை நாடி அவர்களுடைய உணவு நேரத்தை கழித்துவிட்டு தங்களுடைய வீட்டு தேவைகளிலே ஒரு சில தேவைகளையும் நிறைவேற்றிவிட்டு தான் அங்கு வருகின்றார்கள். ஆனால் அதனால் குறிப்பிட்ட நேரத்துக்கு தங்களுடைய சேவையை பெற வருகின்ற மக்கள் அங்கு வரிசையாக நின்று அன்றைய நாளை கழித்துவிட்டு செல்கின்ற நிலைமையும் எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்றது. அதுவும் ஒரு வகையிலான ஊழலாகவே நாங்கள் பார்க்கின்றோம். சிவில் செயற்பாட்டாளர்களாக நாங்கள் இந்த இடத்திலே கலந்து கொண்டு இந்த ஊழல் சம்பந்தமான விடயத்தினை சொல்லியிருந்தாலும் குறிப்பாக சில விடயங்களை தொட்டு காட்ட வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. காரணம் என்றால் நாங்கள் விவசாய பின்னணியிலே வளர்ந்தவர்கள், விவசாய பின்னணியை நாங்கள் தொட்டு செல்கின்ற வகையிலே தற்பொழுது நாட்டிலே ஒரு பிரபலியமாக போய்கொண்டிருக்கின்ற ஒரு சம்பவம் அரிசி இறக்குமதி சம்பந்தமான விடயம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே ஒப்பிட்டு பார்க்கையில் எங்களிடமிருந்து ஒரு கிலோ நெல்லை நூறு ரூபாய்க்கு கொள்வனவு செய்தார்கள் எங்களுடைய வர்த்தகர்கள், முதலாளித்துவத்தைச் சேர்ந்த வர்த்தகர்கள் நூறு ரூபாய்க்கு கொள்வனவு செய்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது ஒரு கிலோ அரிசியினை இருநூறு இருநூறு தொடக்கம் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு குறையாமல் விற்பனை செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலப்பரம் எங்களுடைய நாட்டில் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இது முழுவதையும் நாங்கள் உற்று நோக்கினோமானால் எல்லா விடயங்களும் அடிமட்ட ஏழைகளுடைய வயிற்றினை சுரண்டுகின்ற செயற்பாடாகவே இருக்கின்றது. இன்று நாட்டில் ஊழலற்ற ஆட்சி கொண்டு வருவதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற அரசாங்கம் தங்கள் ஊழலுக்கு எதிரான நடைமுறையினை சொல்லிக் கொண்டிருந்தாலும் அநேகமான சில திணைக்களங்களை சார்ந்த அதிகாரிகள் இன்று அவற்றை செவிமடுக்காமல் கண்டும் காணாமல் உதாசீனப்படுத்துகின்றவர்களாகவே செயற்பாடுகள் இருக்கின்றது. அண்மையிலே பார்த்தால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அனர்த்த முகாமைத்துவ ஒன்று கூடல் கூட்டம் அரசு அதிபருடைய தலைமையில் இடம்பெற்றிருக்கின்றது. அங்கே சொல்லப்பட்டிருந்த ஒரு விடயம் என்னவென்றால், சூழல் சம்பந்தமாக மண் அகழ்வு நிறுத்தப்பட வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அன்று அவர்கள் சொன்னதில் இருந்து கூடுதலாக சட்டவிரோத மண் அகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் இங்கு எடுத்துக்கொண்டு பார்த்தீர்களானால் எங்களுடைய பிரதேசங்களை பொறுத்தளவில் நாங்கள் வயல் சூழ்ந்த பிரதேசங்களில் இருக்கின்றோம். வயலுக்கு செல்லுகின்ற போது பயந்து கொண்டுதான் செல்கின்றோம். ஒவ்வொரு வாய்க்காலிலும் ஒரு ஆற்றோடையிலும் வரலும் மூடியும் தான் கிடக்கின்றது. அங்கே என்னென்று பார்த்தால் அது சட்டவிரோத மதுசாரம் உற்பத்தி செய்வதற்காக தயார்படுத்தப்படுகின்ற கோடா வரல்கள் இருக்கின்றது. ஆனால் அந்த ஆற்றினை பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்கள் கடந்து செல்கின்றார்கள். உண்மையில என்னை பொறுத்தளவிலே அரசினால் ஒரு மாவட்டத்திற்கு பத்து உறுப்பினர்களை நியமித்திருக்கின்றார்கள் கண்காணிப்ப என்று சொல்லி கண்காணிப்பதற்கு. நாங்கள் ஆயிரம் உறுப்பினர்களை இன்றிலிருந்து நாங்கள் இந்த ஊழல் வாரத்திலிருந்து தயார்படுத்தியிருக்கின்றோம். தயார்படுத்துவதற்காக தெளிவாக இருக்கின்றோம். நாங்கள் ஒரு விடயத்தினை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த ஊழலான நிலைமை தோற்றுவிப்பதற்கு காரணம் பாதுகாப்பு பிரிவினரும் ஒரு காரணம். உண்மையிலே என்னுடைய பிரதேசத்தை பொறுத்தளவிலே விரல் விட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு மண் மாபியாக்களும் கசப்பு உற்பத்தியாளர்களும் இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அவரை தெரியும். ஆனால் அவர் அவரை கைது செய்ய மாட்டார். காரணம் என்ன? பின்னாலே ஏதோ ஒரு அவருக்கு ஒரு வரப்பிரசாதம் கிடக்க வேண்டிய கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு அவருக்கு இருக்கோ தெரியவில்லை. ஆனால் அவர் அவரை கைது செய்ய மாட்டார். உண்மையில் என்னை பொறுத்தளவிலே ஊழலோ சரி, சட்டவிரோத செயற்பாடுகளை செய்கின்ற நபர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதை விட அதிகாரிகளை இந்த அரசாங்கம் சட்டத்தின் முன் நிறுத்தினால் தானாகவே ஊழல் ஒழியப்படும் ஒழிக்கப்படும் என்பதனை இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். பாருங்கள், மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலங்களிலே கோடிக்கணக்கான நிதிகள், குறிப்பாக அறுநூறு கோடி ரூபாய் நிதி மாவட்ட அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட ஒரே இடத்திலே மூன்றில் ஒரு பங்கு நிதி கொட்டப்படுகின்றது. என்னவென்று கேட்டால் ஆற்றினை திருத்துவதற்காக, ஆறு வெட்டுவதற்காக, ஆற்றினை செப்பனிடுவதற்காக என்று சொல்லி. ஆனால் அடுத்த வருடம் பார்த்தால் அங்கு அதே தொகை நிதி கொட்டப்படுகின்றது. அங்கு என்னவென்று பார்த்தால் காலாகாலமாக இந்த மண் மாபியாக்களுடைய தொல்லை தாங்க முடியாமல் ஆற்றை தூர்வாருகின்றோம், ஆற்றை திருத்துகின்றோம், ஆற்றை செப்பனிடுகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு கள்ள பேமிட்டுகளை வைத்துக் கொண்டு சில அரசியல்வாதிகளுடைய பின்னூட்டல்களை செயற்படுகின்ற மாபியாக்கள் மண்ணை இரவு பகலாக சட்டவிரோதத்துக்கு முரணாக அகன்று கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவ்வாறான ஆறுகள் உடைப்படுத்து பள்ளம் பாதாளமாக அந்த ஆறுகள் மோசமாகின்ற சந்தர்ப்பத்தினால் தொடர்ச்சியாக அரசு நிதியினை அங்கு செலவழிக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. ஆகவே இவற்றிற்கும் காரணம் அத்துறை சார்ந்த பாதுகாப்பு சார்ந்த அதிகாரிகளே காரணம் என்பதனை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே அரசு அதிகாரிகள் இனியாவது இந்த நாட்டிலே உருவாகி இருக்கக்கூடிய ஊழலற்ற ஆட்சியாளர்களுடைய சட்டத்திட்டங்களை ஏற்று, அவர்களுடைய சொற்பதங்களை ஏற்று, அவர்களுடைய கருத்துக்களை செவிமடுத்து நடப்பீர்களானால் நாட்டிலே ஊழல் என்பதும் அராஜக போக்கு ஒழிந்து நல்ல ஒரு சுபிட்சமான வளமான நாட்டினையும் உருவாக்க முடியும் என்பதனை நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி.
இந்த.